காலைல 6 மணி நேரம் வந்து நிக்கிறோம். மணி இப்ப அது 4 ஆக போகுது, 4 3 ஆக போகுது. அவ்வளோ நேரம் ஜனங்க வந்து மேல நிக்கிறாங்க. குழந்தைங்க பாத்ரூம் போக கஷ்டப்படுறாங்க, மயக்கம் போட்டு விடுறாங்க. ஒரு தண்ணி ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்ல. ஃபுட்டு எது ஒரு தரமாந்திரமும் இல்ல. எல்லாம் கேட்டாலே வந்து இங்க நின்று செக்யூரிட்டி கேட்டாக்கா வாய் மூடுகிறாரு. போராடு அதுக்கே இன்னும் செக்யூரிட்டி என்ன ஜனங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம். கேட்டதுக்கு நாங்க அப்படிதான் பண்ணுவோம். அவங்க மட்டும் பார்த்து சொல்லுங்க, இருப்பாங்க.
அவன் பேசும்போதெல்லாம் கேட்டு பாருங்க, காலில் செருப்பு கழட்டி அடிக்கலாம் போல இருக்கும். அவ்வளவு தேச விரோதம் பேசுவானுங்க.
இந்த நாகரிகமா?
இதுல நாகரிகம் என்ன இருக்கு? என் தேசத்தை இழிவா பேசுறேன், நாகரிகம் வந்து என்ன வாழுது அவனுக்கு? என் தேசத்தை இழிவா பேசுறேன், என் தாய்நாட்டை இழிவா பேசுறேன்ற அவனுக்கு நாகரிகத்தை பத்தி பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க எனக்கு வந்துட்டு.
இந்து முன்னணி கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க. இது சம்பந்தமா அமைச்சர் கவனத்துக்கு ஏதாவது கொண்டு போயிருக்கீங்களா நீங்க?
ஓ, இது வந்து தனியாக அமைச்சர் அவர் இந்து அவர் அள்ளியில கொடுத்து போயிட்டே இருந்தாலும் போய் அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகலாம். அப்போ உன்னுடைய கவனத்துக்கு தெரியாம இது நடக்குதுன்னா அப்புறம் எதுக்கு அறநிலையத்துறை அமைச்சரா இருக்க, ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. இது கும்பாபிஷேகம். அங்க வந்தவன் பூரா திமுக காரன், திராவிட சிந்தனை உள்ளவன், திருடத்தான் வர்றானுங்க, அவனுங்க திருட்டு தான் போறானுங்க.
இல்ல வந்தவன் பூரா திருடிட்டு போறான்றது ஒட்டுமொத்த பக்தர்களையும் நீங்க வந்து அதை அவமதிக்கிற மாதிரி.
நான் முதைய சொன்ன திராவிட சிந்தனை உள்ளவர்கள் திமுக காரன் வந்தவன் பெருமை அவனுக்கு தான் வந்தானுங்க. ஏன்னா பக்தர்களை ஊருக்கு வெளியே நிப்பாட்டிடுச்சு இந்த அரசாங்கம். எவன் கட்சி கொடிச்சு அவனை தான் உள்ள விட்டுச்சு. நிறைய இடத்துல பார்த்தா அந்த காமராஜர் போட்டோ வச்சிருந்தாங்க, இது பண்ணாங்க. கேட்டா வந்து அந்த சமுதாய மக்கள் பேரை போட்டு நாங்கள் வந்து வீர இது அந்த இது ஆண்ட பரம்பரை பிடுங்கின பரம்பரை நிறைய எல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தானுங்க. எவனுக்காவது கொஞ்சம் சூடு சொரணை இருக்காது அவங்களுக்குலாம்? உடம்புல உண்மையில ரத்தமே ஓடலையா அவங்களுக்குலாம்? ஏன்டா உன்னுடைய நீ வந்து நேற்று முன்னாடி போட்டோ வைக்கிற போட்டோ, அந்த போட்டோ போட மாலை காயறி பண்ணி ஒருத்தன் வந்து உன் தலைவரை திட்டிட்டு போறான், உன் சொரணே இருக்காதா? இல்ல இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீமான் கதை மாதிரி தான். காமராஜர் வந்து கருணாநிதி கைப்பிடிச்சு சொன்னாருன்ட்டு
அதையே நீங்க சீமானை உள்ள கொண்டு வரீங்க.
அவன் தான் இந்த மாதிரி செத்து போன மாதிரி இருக்கிற கதையெல்லாம் அவன் தான் சொல்லுவான். அடுத்து திமுக ஆரம்பிச்சிட்டாங்க போல, நம்ம இப்படியே எதிர் ரூட்ல போவோம், இதை மட்டும் ஏன்டா விட்டு வச்சிருக்கோன்னு அதுக்குள்ள வந்திருக்காங்க போல இருக்குது. காமராஜ் சமுதாயத்தை போட்டு அந்த சமுதாயத்தை காக்க வந்த தங்க தலைவி கனிமொழி அப்படின்னு போட்டு வச்சிருந்தாங்க. அந்த அம்மையாருக்கு ஏற்கனவே 3 அப்பா, அதுல எந்த அப்பா ஜாதியை சொல்றாங்கன்னு தெரியல. சரி புருஷன் பேரை சொல்லும் போது 3 புருஷன், அதுல எந்த புருஷன் ஜாதி அவங்க ஜாதின்னு தெரியல. சரி அந்த அம்மா வந்து இது கேட்டிருக்கலாம் இல்ல, கண்டன அறிக்கை கொடுத்துருக்கலாம் இல்ல. அன்னைக்கு கூட பாருங்க திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில 9 மணி போனா மதியம் 3 மணி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம நின்றுட்டு இருக்கானுங்க அங்க.
காலைல 6 மணி நேரம் வந்து நிக்கிறோம். மணி இப்ப அது 4 ஆக போகுது, 4 3 ஆக போகுது. அவ்வளோ நேரம் ஜனங்க வந்து மேல நிக்கிறாங்க. குழந்தைங்க பாத்ரூம் போக கஷ்டப்படுறாங்க, மயக்கம் போட்டு விடுறாங்க. ஒரு தண்ணி ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்ல. ஃபுட்டு எது ஒரு தரமாந்திரமும் இல்ல. எல்லாம் கேட்டாலே வந்து இங்க நின்று செக்யூரிட்டி கேட்டாக்கா வாய் மூடுகிறாரு. போராடு அதுக்கே இன்னும் செக்யூரிட்டி என்ன ஜனங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம். கேட்டதுக்கு நாங்க அப்படிதான் பண்ணுவோம். அவங்க மட்டும் பார்த்து சொல்லுங்க, இருப்பாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
சரிங்களா?
திண்டுக்கல் பழனி கோவிலுக்கு சொந்தமான அந்த பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் தங்கும் இடத்துல ஜனநாயக வாலிபர் சங்கம் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க அவங்களுக்கு மாநாடு நடத்துறதுக்கு அறநிலையத்துறை அனுமதி கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த இது பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை வந்து ரெட்டியார்பட்டி அப்படின்ற ஊர் வழியில் அது பழனிக்கு வந்து தைப்பூசத்துக்கு வந்து மக்கள் வந்து பாத யாத்திரை வர்றது வந்து வழக்கம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம்,
அந்த வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊரில் அந்த காலத்துல சொல்லுவாங்க அன்ன சத்திரங்கள் 1000 கட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இது வந்து ஒரு சத்திரம் கட்டி அது வந்து அறநிலைத்துறை பராமரிச்சுட்டு வருது. அந்த அறநிலைத்துறை அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா திமுக சிந்தனை, நாத்திக சிந்தனை, கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் அவர். ஏன்னா பொதுவாக இந்து அறநிலைத்துறையில் நியமிக்கப்படுகிற அதிகாரிகளும் சரி ஊழியர்களும் சரி இந்து சமயத்தில் பற்றுள்ளவர்களாக நியமிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அது இந்து விரோதம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்திய வாலிப ஜனநாயக சங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திட்டுறது புறம் அதாவது தேச பிரிவினைவாத கருத்துக்கள், தேச பயங்கரவாத கருத்துக்கள், கடவுள் மறுப்பாது நம்ம இது சாமி கும்பிட்டு திட்டு போறான்னு சொல்லி விட்டு போயிடலாம்.
கடவுள் மறுப்பு கருத்துக்கள்.
தேசத்துக்கு எதிராகவே பேசுவானுங்க, தேச பாதுகாப்புக்கு எதிராக பேசுவானுங்க, தேச பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரி பேசுவானுங்க. அப்ப அவங்களுக்கு போயிட்டு ஒரு கோயில் இடத்துல கொடுக்கறதுக்கு என்ன இது வந்துச்சு அங்க? இப்ப வந்து இங்க வந்து இந்து விரோத கருத்துக்களை வந்து கொடுத்துட்டு போனா சரி, பணத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டு போனோம்னு சொல்லலாம். ஒரு தேச விரோத தேச பயங்கரவாத செயல்களை செய்யற நக்சல் அமைப்போட பிரிவு தான் இந்த இது இந்திய ஜனநாயக வாலிப சங்கங்கிறது. ஒரு நக்சல் பிரிவுன்னு சொல்லலாம். எல்லா கம்யூனிஸ்ட் கட்சியுமே தேச துரோகம் தான் சொல்லலாம்.
இல்லை, அது ஒன்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றும் கிடையாதுல்ல.
ஏங்க தடை செய்யப்பட்டாதான் நீங்க அப்படி தடை செய்யுங்க, என்ன செய்யறீங்க? சிமி அப்படின்னு ஒரு அமைப்பு, அதான் நான் சொல்ல வரேன்.
ஒன்று நீங்கள் தடை செஞ்சுன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்.
சிமின்னு ஒரு அமைப்பை தடை பண்ணாங்க. தடை பண்ணணும் அவங்க என்ன செய்ய, எல்லாரும் வந்துட்டு அல்லுமான்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. உடனே அல்லுமாவை தடை பண்ணாங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை பண்ணாங்க. இப்போ இந்த அல்லுமா தடை பண்ண பார்த்தீங்கன்னா தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மக்கள் ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் ஜனநாயக கட்சி, இது மாதிரி நிறைய போயிட்டு ஒரு அமைப்பை தடை பண்ண உடனே அந்த அமைப்புல இருந்து அடிமட்ட மேல்மட்ட தொண்டு தலைவர்ல இருந்து அடிமட்ட தொண்டர் வரை கைது பண்ணியிருந்தா நீங்க சொல்றது கரெக்ட், அமைப்பை தடை பண்ணிட்டாங்க முடிஞ்சிருச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தேசத்துல இப்ப இந்த நக்சல் அமைப்புக்கு வந்து நீ போய் கேட்டு பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஒரு 3 பயங்கரவாதிகள் மாட்டினாங்க NTS சார்பா தமிழக இது அந்த தீவிர இது போயிட்டு பிடிச்சிடும். அவன் என்ன சொல்றான், 2 முறை நான் மேலிடத்துல இருந்து குண்டு வாங்கிட்டு போனான்டா அப்படின்றான், குண்டு வெடிமருந்து வாங்கிட்டு போனான்றான். அப்படி வந்து அந்த அமைப்பை வந்து முழுமையா தடை
அந்த இடத்துல கைது செய்ததும் தமிழக காவல்துறை தானே.
ஏங்க நம்ம மத்திய அரசோட இதோட தான் கொடுத்துருக்காங்க.
அபுபக்கர் அந்த அந்த நபர் தானே.
வழிகாட்டு, ஆமா, அந்த வழிகாட்டு சித்திக்கு இவங்கெல்லாம் வழிகாட்டு. நீங்க வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருந்தா வெள்ளை பெஞ்சியோ இல்ல பாடி சுரேஷ்ஜியோ இல்லைன்னா ஆடிட்டர் ரமேஷ் யாருமே கொண்டிருக்கவே மாட்டாங்க. நீங்க அந்த கொலை குற்றவாளிகள் எல்லாம் பாருங்க, ஒரே கொலை செஞ்சவன் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க அவனுங்க. அப்ப இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேச விரோத தேச பயங்கர ஒரு அமைப்பை தடை பண்ணி சொல்றீங்க, அந்த இதுல வரலையே அப்படின்னு சொல்றீங்க. இங்கெல்லாம் தடை பண்ண அடுத்த பேர் மாத்திட்டு போயிட்டே இருக்கலாமே நீங்க.
விக்னேஷுக்கு தடை அப்படின்னா விக்னேஷ் ஒண்ணு சிவன் மாத்திட்டு போயிட்டே இருக்கலாம். சிவன் மேல பிரச்சனை கிடையாது, விக்னேஷ் மேல மட்டும் தான் பிரச்சனை. உண்மையிலே சொல்ல போனா 1964 இந்தியா சைனா போர்ல வந்து பாத்தீங்கன்னா சீனாவுக்காண்டி இங்க உண்டியல் கொடுக்கணும்னு தான் இவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. சீனா போர்ல ஜெயிக்கணும், அவங்க சீனாவுக்கு வந்து இது கொடுக்கணும், பொருள் பணம் போர் தளவாடங்கள் வாங்க பணம் கொடுக்கணும், இங்க உண்டியல் கொடுக்கணுங்க. அப்பயே நீ தடை பண்ணிருக்கணும்க்கா. இது உண்மையிலே பார்த்திருந்தீங்கன்னா. அப்ப இதுல இருந்து வர்றவன் பூரா எப்படி வர்றான்? மக்கள் அதிகாரம் ஒண்ணு இருக்குது. அவன் பேசும்போதெல்லாம் கேட்டு பாருங்க, காலில் செருப்பு கழட்டி அடிக்கலாம் போல இருக்கும். அவ்வளவு தேச விரோதம் பேசுவானுங்க.
இந்த நாகரிகமா?
இதுல நாகரிகம் என்ன இருக்கு? என் தேசத்தை இழிவா பேசுறேன், நாகரிகம் வந்து என்ன ஆளுது அவனுக்கு? என் தேசத்தை இழிவா பேசுறேன், என் தாய்நாட்டை இழிவா பேசுறான்ற அவனுக்கு நாகரிகத்தை பத்தி பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க எனக்கு வந்துட்டு. அவனை கண்டிப்பா செருப்பால் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா எங்க செருப்படி படுவாங்க அவனுக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நக்சல் பாரி அமைப்புகளை வந்துட்டு இவங்க வந்து ஒரு இடம் கொடுக்குறாங்க மாநாடு நடத்துறதுக்கு. அப்ப இது வந்து வன்மையா இதுக்கு வந்து முழு பொறுப்பு எடுக்க வேண்டிய யாருன்னு பாத்தீங்கன்னா அல்லேலியா அமைச்சர் சேகர் பாபு தான். இவர் சரியா இருந்திருந்தா, இல்லைன்னா இந்த தமிழக சாரி கேட்டு
இல்ல, இந்து முன்னணி கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க. இது சம்பந்தமா அமைச்சர் கவனத்துக்கு ஏதாவது கொண்டு போயிருக்கீங்களா நீங்க?
ஓ இது வந்து தனியாக அமைச்சர் அவர் இந்து அவர் அல்லையில கொடுத்து போயிட்டே இருந்தாலும் போய் அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகலாம். அப்போ உன்னுடைய கவனத்துக்கு தெரியாம இது நடக்குதுன்னா அப்ப நீ எதுக்கு அறநிலையத்துறை அமைச்சரா இருக்க, ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. மக்களை கொந்தளிச்சு போய் கேட்கறாங்க. அப்ப வந்து உனக்கு வந்து இந்து மொழி தனியா வந்து அவருக்கு கொண்டு கொடுக்கணும் போல இருக்கு. பேப்பர் வெத்தல் பாக்கு வச்சு ஐயா இப்படி வந்து ஒரு பண்ணிருக்கேன் என்னன்னு கேளுங்கன்னு கேட்கணும் போல இருக்குது.
இல்ல, சொன்னதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கலனாக்கா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிருக்கலாம்.
ஏங்க இந்த விஷயமே நடந்திருக்க கூடாதுன்னு சொல்றேன் நானு.
இல்ல, நடந்துருச்சு, அது மேல நடவடிக்கை
நடந்துருச்சுன்னா நடந்ததுக்கு என்ன செய்யணும்? அந்த அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். அதிகபட்சம் அந்த அதிகாரி குறைஞ்சபட்சம் அதிகாரி சஸ்பெண்ட், அதிகபட்சம் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். இவரு எது நடந்தாலும் அப்படிதான் உட்காந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட பாருங்க, திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில 9 மணி போனா மதியம் 3 மணி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம நின்றுட்டு இருக்கானுங்க அங்க. அது இது வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது அங்க. அப்போ உன்னால வந்து ஒரு பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, கோயில் நிலங்களை பாதுகாக்க முடியல, கோயில் சொத்துக்களை பாதுகாக்க முடியல, கோயில் நகை பொறுக்கி கொள்ளையடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
இப்போ குடமுழுக்கு விழா நடந்ததுல திருச்செந்தூர்ல என்ன அசம்பாவிதம் நடந்துடுச்சு அதுல?
ஆமா, ஏங்க எத்தனை பேர் செயின் காணாம, இந்த அறநிலையத்துறை அதிகாரியோட செயின் நம்ம காணாம போச்சுன்னு சொன்னாங்க ஒரு குடமுழுக்குல. கவிதாண்டி யாரும் பேர் கூட நினைக்கிறேன், அவங்க பேர், அவங்களோட நகையை அடிச்சுட்டு போயிட்டாங்க. எங்க முருக பக்தர் மாநாடு நடந்துச்சுங்க, 10 லட்சம் பேர் வந்தானுங்க. ஒருத்தன் ஒரு பொருள் திருடல, ஒரு பொருள் திருடு போல கீழே கிடந்த செல்போன் எடுத்து கையில கொடுத்துட்டு போனாங்க. 7 முறை இதுல அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்படி செல்போன் கிடைச்சிருக்கு, ஸ்மார்ட் வாட்ச் கிடைச்சிருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க, உரியவர்கள் வந்து வாங்கிட்டு போங்கன்ட்டு இந்து முன்னணி முருகபக்தர் மாநாட்டில் அறிவிச்சாங்க. கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. இது முருகபக்தர் மாநாடு, இது கும்பாபிஷேகம். அங்க வந்தவன் பூரா திமுக காரன், திராவிட சிந்தனை உள்ளவன், திருடத்தான் வர்றானுங்க, அவனுங்க திருட்டு தான் போறானுங்க.
இல்ல, வந்தவன் பூரா திருடிட்டு போறான்றது ஒட்டுமொத்த பக்தர்களையும் நீங்க வந்து அதை அவமதிக்கிற மாதிரி.
நான் முதைய சொன்ன திராவிட சிந்தனை உள்ளவர்கள் திமுக காரன் வந்தவன் பெருமை அவனுக்கு தான் வந்தானுங்க. ஏன்னா பக்தர்களை ஊருக்கு வெளியே நிப்பாட்டிடுச்சு இந்த அரசாங்கம். எவன் கட்சி குடிச்சு அவனை தான் உள்ள விட்டுச்சு, அவன் திருடத்தான் செய்வான். முருக பக்தர் மாநாடு 10 லட்சம் பேர் கலந்துக்கிட்டோம், சேர் எடுத்து அடுக்கி வச்சுட்டு குப்பை எடுத்து ஓரமா போட்டு போறாங்க. இது தமிழர் கலாச்சாரம்.
எப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த இது பாருங்க, வாழைப்பழ தாரை உருவிட்டு போறானுங்க, இளநியை பிடிங்கிட்டு போறாங்க, சேரத்தை தலையில வச்சுட்டு போறானுங்க, விட்டா ஸ்டாலினோட வேஷ்டியை உருவிட்டு இடுப்புல கெட்டு போயிடுவானுங்க அவனுங்கெல்லாம், இருக்க கெட்டாம இருந்தாருன்னா. அப்ப இந்த கலாச்சாரம் திராவிட கலாச்சாரம். இங்க தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறுன்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டே இருக்கும். எனக்கு திருட வந்தவனுங்க திருட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கோம், திருட்டுத்தனமா ஆட்சிக்கு வந்தவனுங்க பொய் சொல்லி பொழைச்சிட்டு இருக்கிறவனுங்க. தமிழர்கள் வேற, இந்துக்கள் வேற, தமிழர்கள் இந்துக்கள் வேறுன்றது. தமிழர்கள் வந்து இந்துக்களும் சரி, தமிழ் அதாவது இந்துக்கள் தான் தமிழர், தமிழர்கள் கிடையாது. இப்ப இந்துக்கள் முருகபக்தர் மாநாடு கூப்பிட்டோம், தமிழா வான்னு கூப்பிடல, முருகபக்தர் மாநாட்டு வா அப்படின்னும் இந்துக்கள் வந்தாங்க, அவங்க தான் தமிழர்கள். அவங்களுக்கு திருட்ட எண்ணமே கிடையாது. ஏன்னா அத்தனை பேர் அத்தனை லட்சம் பேர் இடத்துல ஒரு அசம்பாவிதம் கிடையாது. உள்ள காவல்துறையை உள்ள விடல. ஒருத்தன் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசும்போது சொன்ன,
அதுக்கு தான் கேஸ் போட்டிருக்காங்கல்ல உங்க மேல.
யார் கேஸ் போட்டிருக்கா, எதுக்கு உள்ள?
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அரசியல் பேசியிருக்கீங்க, நீதிமன்ற உத்தரவே நீங்க மீறி இருக்கீங்க அந்த இடத்துல.
எங்க அரசியல் எல்லாம் எதுங்க இருக்கு? நான் இந்த சோறு வந்து எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டா அது அரசியல்னு சொல்லுவீங்க நீங்க உட்காந்து அரிசிக்கு. நீங்க வந்து பாக்குற, அதாவது மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்பாங்கிறதுக்காக தான் இங்க போயிட்டு திமுக அரசாங்கத்துல போயிட்டு இருக்குது. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசும்போது நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, இப்படி வந்து காவல்துறையை உள்ள உடல, அதனாலதான் அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. முருகபக்தர் மாநாட்டுக்கு வந்து காவல்துறை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, வரல. அவங்க நண்பர் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க, இப்படி வந்து உள்ள போலீஸ் விட்டு தான் கலவரம் வந்திருக்குங்க அப்படின்ட்டு. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சியில போலீஸை பார்த்தாலே ஒரு இது இருக்குது உங்களுக்கு. அதனால இவங்க வந்து இந்த அரசாங்கமும் சரி, இந்த அறநிலையத்துறையும் சரி, முழுக்க முழுக்க இந்து விரோத சிந்தனை, தேச விரோத சிந்தனை, தேச பாதுகாப்பு பற்றி அக்கறையின்மை, இதோட மொத்த உருவம் தான் திமுக அரசாங்கம்.
கிட்டத்தட்ட 3347 கோவிலுக்கு நாங்கள் வந்து குடமுழக்கு விழா நடத்திருக்கோம். அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி தான் எங்கள் ஆட்சின்றாரு.
3300 கோயிலுக்கு இது பண்ணீங்கல்ல, அதோட வெள்ளை அறிக்கை மட்டும் ஒன்று கொடுங்களேன். பக்தர்கிட்ட எவ்வளோ வாங்கணும், உன்னோட அரசாங்கத்திலிருந்து எவ்வளோ நிதி கொடுத்த, இல்லை இந்து அறநிலையத்திலிருந்து எவ்வளோ நிதி கொடுத்த, இல்லை திமுக கட்சி நிதி எவ்வளோ கொடுத்த, இல்லை திமுக அறக்கட்டளையிலிருந்து எவ்வளோ நிதி கொடுத்த. இதுக்கு திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு பணம் பிச்சை போட்டது சிவநாடார். சிவநாடார் ஒரு மனுஷங்க இல்லைன்னா நீ கும்பாபிஷேகம் நடத்திருக்க மாட்டேன், முழுக்க முழுக்க அவருடைய பணம். அப்புறம் நீ என்னத்தை வந்து கோயிலில் நடத்தணும் உட்காந்துட்டு நீ என்ன பண்ற? கோயிலில் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்க. அவர் பணத்தை கொடுத்து கும்பாபிஷேகம் நடத்த சொன்னா கும்பாபிஷேகம் மக்களுக்கு வந்து பேருந்துக்கு சிறப்பு, அந்த முன்பதிவு சிறப்பு பேருந்து சொல்லிட்டு தனியாக கட்டணம் வாங்கி சம்பாதிச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்கு இந்துக்கள்கிட்ட. நீ என்னமோ வந்துட்டு 3300 கோயில் கும்பாபிஷேகம் நடத்துனது பூரா முழுக்க முழுக்க பக்தர்களோட நன்கொடை பணமே தவிர ஒத்த ரூபாயோட திமுக ஆட்சியிலேருந்து வந்துச்சு, திமுக அரசாங்க நிதியிலேருந்து கொடுத்தோம், திமுக அரசாங்கம் வந்து கஜானால இருந்து கொடுச்சு, இல்ல திமுக கட்சியோட நிதியிலிருந்து கொடுச்சு, இல்ல திமுக அறக்கட்டையில இருந்து கொடுச்சு, இல்ல கோபாலபுரத்து வீட்டுல இருந்து கொடுத்தோம்னு கூட சொல்ல சொல்லுங்க பாப்போம் ஒரு வார்த்தை.
அப்போ இந்த அரசாங்கம் கோவிலுக்குன்னு ஒன்றுமே செய்யலைன்றார்.
ஒண்ணுமே செய்யல, கோயிலை கொள்ளையடிச்சிட்டு இருக்கு.
அதிக அளவிலான சொத்துக்களை, கோவில் சொத்துக்களை நாங்கள் மீட்டிருக்கோன்ற விவரங்கள்லாம் சொல்றாரு.
இப்ப இந்த கோயில் தங்க நகையை உருக்கி இது வச்சிருக்காங்க, அடகு வச்சிருக்காங்க. அப்ப கேட்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, இந்த திமுக ஆட்சி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலத்துல இருந்து இந்த நடைமுறை வழக்கத்துல இருக்கு அப்படின்னாங்க.
பிஸ்கெட் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்ப அன்னையில இருந்து இன்னைக்கு நகை வச்சிங்கல்ல, அதுக்கு வர்ற வட்டி பணம் எங்க போயிட்டு இருக்குது? எத்தனை லட்சம் வந்து எத்தனையோ போட்டுருந்தாங்க, 12 லட்சம் கோடி என்னமோ வருதுன்னு போட்டுருந்தாங்க, சரியாக கவனிக்கல நான். அப்ப இத்தனை லட்சம் கோடி எங்க யார் வீட்டுக்கு போயிட்டு இருக்குது?
நீங்கள் பள்ளிக்கூடம் கட்டினாலே வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு 1000 இடம் இருக்கு, கோயில் இடத்துல வந்து பள்ளிக்கூடம் கட்டணுமா? நீங்க கோயில் இடத்துல தான் நீதிமன்றம் கட்டணும், கோயில் இடத்துல தான் மாவட்ட ஆட்சி கலெக்டர் ஆபீஸ் கட்டணும், கோயில் இடத்துல தான் சூப்பர் மாவட்ட கணக்கு சூப்பர் எஸ்பி ஆபீஸ் கட்டணும்.
கோயில் இடத்துல தான் நீங்க வந்து அரசாங்க அலுவலகம் கட்டணும்னா அப்ப கோயில் இந்துக்கள் வந்து எப்படி சொல்லுவாங்க, இந்த இழிச்ச வேணாம் உங்களுக்கு, இங்க இருக்க தமிழகத்துல இருக்க இந்துக்கள் இழிச்ச வேணாம் உங்களுக்கு வந்து அரசாங்க நிலைமே கிடையாதா, அரசாங்கத்தின் நிலைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயில் இடத்துல வந்து கை வைங்க. நீங்க உங்க இடத்த போற நம்ம இதுல இருந்துச்சுன்னா பட்டா எல்லாம் இருக்கு வந்து பட்டா கொடுக்க போறோம், நீ அங்க போய் கோயில் கட்டு போ,
கட்டினாக்கா அதுல இருந்து வாடகை வரும்ல கோவில்.
எங்க வரும்? அது நாளைக்கு கெட்டிட்டு என்ன செய்வீங்கன்னா, இந்த இப்ப இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க மக்கள் ஜனநாயக கட்சி கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, ஜனநாயக வாலிப சங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல அந்த கோயில் ஸ்கூலை வந்து அடுத்து வந்து யார்கிட்ட கொடுத்துட்டு போயிருவீங்க, நீங்க கிறிஸ்தவன்ட்ட கொடுத்துட்டு போயிருவீங்க. அவன் தான் நல்லா நடத்துவான், அவன்கிட்ட கொடுத்துட்டு போனான் அப்படின்னு இந்த இவன் சொன்ன பாருங்க, அப்பாவை சொன்னார் பாருங்க உட்காந்துக்கிட்டு, இது 90% இந்துக்கள் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க, இது வந்துருந்துச்சுன்னா பிரிட்டிஷ் சார் வரலன்னா அப்படின்ட்டு. ஏன்னா அவன் பொறப்பு அப்படி. ஔவையார் வந்து கிறிஸ்தவ மிஷினரி தான் படிக்க வச்சு, திருவள்ளுவரை கிறிஸ்தவ மிஷினரி தான் வந்து படிக்க வச்சு, நம்ம சிலப்பதிகாரம் இந்த இது இதிகாசங்கள்லாம் வந்து இவங்க நம்ம கிறிஸ்தவர்கள் படிக்க வச்சாங்க. இன்னும் இடையில ஒன்று சொல்லுவாங்க, பெரியார் மட்டும் இல்லைன்னா அப்படிம்பாங்க. இடையில வந்துட்டு இவனுங்க தான் வந்து படிக்க வச்சாங்க, இவங்களெல்லாம் படிக்க வச்சாங்க.
இடையில திருச்சி சிவா அவர்கள் பேசியிருந்தாரு, காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாரு அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருந்தார்.
அதாவது அடுத்தவன் பொண்டாட்டி இல்லாமல் இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு சிவா திமுகன்னு சொல்லலாம், இல்லை திருச்சி சிவாவை சொல்லலாம். திருச்சி சிவாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது உண்டு பார்த்துக்கிடுங்க. பல நாட்டு மக்கள் வர்ற இடத்துல ஏர்போர்ட்ல ஒரு பெண்மணி கையால செருப்படி வாங்கினவன் அவன். அவன் வந்து சொல்றான் காமராஜர். நான் எனக்கு இன்னொரு பெரிய வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு பெரும்பான்மை சமுதாயம் சொல்லிட்டு ஒரு சமுதாயம் சுத்திட்டு இருக்குது. காமராஜர் எங்க சமுதாயம், அவருக்கு ஒன்று நாங்கள் இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட அவருக்கு பிறந்தநாள் வந்துச்சு. அந்த நேற்று வந்து பிறந்தநாள் அவருக்கு, ஜூலை 15 பிறந்தநாள் வந்துச்சு.
ஜூலை 15.
அப்படி நிறைய இடத்துல பார்த்தா அந்த காமராஜர் ஃபோட்டோ வச்சிருந்தாங்க, இது பண்ணாங்க. கேட்டால் வந்து அந்த சமுதாய மக்கள் பேரை போட்டு நாங்கள் வந்து வீர இது அந்த இது ஆண்ட பரம்பரை பிடுங்கின பரம்பரை நிறையெல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. எவனுக்காவது கொஞ்சம் சூடு சொரணை இருக்காது அவங்களுக்குலாம்? உடம்புல உண்மையில ரத்தமே ஓடலையா அவங்களுக்குலாம்? ஏன்டா உன்னுடைய நீ வந்து நேற்று முன்னாடி போட்டோ வைக்கிற போட்டோ, அந்த போட்டோ போட மாலை காயறி பண்ணி ஒருத்தன் வந்து உன் தலைவரை திட்டிட்டு போறான், உன் சொர்ணே இருக்காதா? சொர்ண கெட்டு போய் அப்படி என்ன உங்களுக்கு பயமா? இல்லை பயம் இல்லைன்னா என்ன இப்ப நடந்துட போகுது? ஒரு நான் சொன்ன ஒரு சமுதாயத்துக்காண்டி உழைச்சிருந்தான்னா அவர் நீ வந்து சொல்லலாம், அவர் தேசத்துக்காண்டியே உழைச்சவர். இன்னைக்கும் பெருந்தலைவர் அப்படின்னா அவரை தான் சொல்றாங்க. வர்ற பூரா நேற்று கட்சி ஆரம்பிச்சோன்னா காமராஜர் ஆட்சியை தான் கொடுப்போன்றான். அப்பேற்பட்ட தலைவரை ஒருத்த வந்து ஒன்று தரக்குறைவா பேசியிருக்கான். அவர் வந்து சொல்றாங்க, உள்ள ஃபேன் ஓடலாம் வெளியே மரத்துல இருந்து படுத்துப்பாரு அப்படின்றாங்க. அப்ப ஏசி ஒன்று எங்க போய் படுத்தாரு அவரு? இல்ல இன்னொரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சீமான் கதை மாதிரி தான் காமராஜர் வந்து கருணாநிதி கைப்பற்றி சொன்னாருன்ட்டு.
அதையே நீங்கள் சீமானை உள்ள கொண்டு வரீங்க.
அவன் தான் இந்த மாதிரி செத்து போன மாதிரி இருக்கிற கதையெல்லாம் அவன் தான் சொல்லுவான். அடுத்து திமுக ஆரம்பிச்சிட்டாங்க போல, நம்ம இப்படியே எதிர் ரூட்ல போவோம், இதை மட்டும் ஏன்டா விட்டு வச்சிருக்கோன்னு அதுக்குள்ள வந்திருக்காங்க போல இருக்குது. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, செத்து யாராவது எப்பா பெருந்தலைவர் செத்து போறதுக்கு முன்னாடி லெட்டர் மட்டும் எழுதி செத்துருங்க, எனக்கும் சீமானுக்கு எந்த ஒரு உறவும் இல்லை அப்படின்னு சொல்லி செத்துங்க, ஏன்னா செத்தப்புறம் வந்து ஏதாவது சொல்லிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேட்டு அவன் எழுதி கூட சேர்த்து எழுதிக்கணும், திமுக கட்சிக்காரங்க எங்களுக்கு எந்த உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது பெரிய ஆளுங்க செத்து போனா சரோஜாதேவி செத்து போய் அடுத்து என்ன சொல்ல போறான்னு தெரியல. ஒரு வேளை சீமான் சொன்னாலும் சொல்லுவா, நான் தான் நடிக்க கற்றுக்கிட்டு அந்த அம்மையா இருக்கு தனியா போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறந்து போன ஒரு மனிதரை வந்து தவறா பேசுறது தப்புங்கிறது நம்மளுடைய நாகரிகம். ஆனா இல்லாத ஒரு விஷயத்த பேசியிருக்கான்.
அந்த சமுதாயத்துல வந்து சமுதாய நான் ஒரு டைம் எங்க ஊருக்கு தூத்துக்குடி போகும்போது பார்த்திருந்தேன், அந்த காமராஜ் சமுதாயத்தை போட்டு அந்த சமுதாயத்தை காக்க வந்த தங்க தலைவி கனிமொழி அப்படின்னு போட்டு வச்சிருந்தாங்க. அந்த அம்மையாருக்கு ஏற்கனவே 3 அப்பா, அதுல எந்த அப்பா ஜாதியை சொல்றாங்கன்னு தெரியல. சரி, புருஷன் பேரை சொல்லும் போது 3 புருஷன், அதுல எந்த புருஷன் ஜாதி அவங்க ஜாதின்னு தெரியல. சரி, அந்த அம்மா வந்து இது கேட்டிருக்கலாம் இல்ல, கண்டன அறிக்கை கொடுத்துருக்கலாம் இல்ல. இதுல அந்த ஜோதிமணின்னு ஒண்ணு உண்டு பாருங்க, அது மட்டும் அந்த அம்மா மட்டும் சொல்லியிருக்காங்க. திமுக வந்து
இல்ல, திருச்சி சிவா அவர்களே மன்னிப்பு கேட்டார், இதை
மன்னிப்பு கேட்கல, பெருசுபடுத்தாதீங்க, நான் செருப்பால் அடிச்சுட்டு பெருசு.
பெருசுபடுத்தாதீங்க.
அதான் அந்த திமுகவோட இது, அது கொலையே நடந்தாலும் சாரி சொல்லிட்டாரு முதலமைச்சர், முடிஞ்சிருச்சு. நீங்க சொல்றீங்க இப்ப பெருசுபடுத்தாங்க சொல்லிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ ஒருத்தனை கொலை பண்ணாலும் சாரி சொன்னா முடிஞ்சிரும். திமுக ஆட்சியில ஒரு பெரிய மதிப்புமிக்க ஒரு பெரிய கண்ணியமிக்க தலைவரை வந்து இது அசிங்கப்படுத்தினா முடிஞ்சிடும். சரி, கருணாநிதி சிலைக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து மருத்துவர் முதியோர் ஊரே வந்து நாசமா போயிட்டு எல்லாரும் போதையில் அடிமையாயிட்டு இருக்காங்க. கருணாநிதிக்கு இவ்வளவு பெரிய சிலை தேவையான்னு சொல்லிட்டு அவர் பெயிண்ட்ல கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்காரு. அவரும் சொல்லுவார் நாளைக்கு சரியா பண்ணி விட்டுருவாங்களே இந்த அரசாங்கம். அவர் போற தனிப்படை 3 படையை அறிவிச்சாங்க அவர் பிடிக்கிறதுக்கு. ஒரு 6 மாசம் முன்னாடி மூதாட்டி வந்து தமிழக பஞ்சாயத்து முதல்வர் வந்து செருப்பால் அடிச்சு போஸ்டரை, தமிழகம் நல்லா வைரல் ஆச்சு. அந்த அந்த அம்மையார் விட்டுருப்பாங்களா இவங்க? நீங்க சொல்லிட்டு விட்டு போக வேண்டியதுதானே இதெல்லாம். இவர் ஸ்டாலின் சொல்ற, தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, கலகம் முட்டி குளிர்காய நினைக்கிறாங்களாம். உன் கட்சிக்காரன் அடக்கி வைக்க துப்பு இல்லை உனக்கு, நீ வந்து அடுத்தவனை குறை சொல்ற, அவன் வந்து குளிர்காய நினைக்கிறான். உன் கட்சிக்காரன் வாயை அடக்க சொல்லு ஃபர்ஸ்ட். என்னால் காலைல எந்திரிக்க முடியல, இரும்புக்காரம், சர்வாதிகாரம், வாய்ப்பேச்சுக்கு மட்டும் குறையே கிடையாது இவர்கிட்ட. இப்ப வந்து இந்த ஓரணில் வா, ஏன்னா எல்லாரும் ஒரே டைமுக்கு தள்ளி விட்டு சாகிடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு போல இருக்குது.
இவ்வளோ பிரச்சனை சொல்கிறீங்க, நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க கோவில் நிலங்களெல்லாம் மீட்க சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்கல்ல.
எங்க நீதிமன்றம் பல முறை செருப்பால் அடிச்சிருச்சுங்க திமுக அரசாங்கத்தை. நீங்க பாருங்க, இத்தனை வருஷம் ஆட்சியில வந்து இத்தனை ஆட்சியில் நடந்திருக்குது. இந்த தமிழக பஞ்சாயத்து ஸ்டாலின் ஆட்சியில் மட்டும் பார்த்தீங்கன்னா பல நீதிபதிகள் அந்த வழக்குல இருந்து என்னை விடுவிக்க சொல்லி வெளியே போறாங்க. இந்த வழக்கை நான் இதுக்கு மேல விசாரிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. இதுக்கு மேலே இப்படி நடந்து பார்த்துருக்கீங்களா நீங்க? அப்ப எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இருக்குமா அவங்களுக்கு? அதே மீறி இவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இங்க உட்காந்துட்டு. பல எல்லா விஷயத்தையும் திமுக வந்து குட்டுப்பட்டுட்டு தான் இருக்கு உட்காந்துட்டு. எல்லா விஷயம் இன்னும் தெளிவா சொல்லணும்னா செருப்பால் அடிச்சுட்டு ஒவ்வொரு டைம் கூப்பிட்டு கூப்பிட்டு நீதிமன்றம் இங்க வா இங்க வா அப்படின்னு செருப்பால் செருப்பு அடிச்சுடுது. ஆனா அறிவு தான் வந்த மாதிரி தெரியல.
திரு சீமான் அவர்கள் மறுபடியும் பேசியிருக்காரு, நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
சீமான் வந்து பேசும் பார்த்தீங்கன்னா அவனெல்லாம் வந்து மனுஷனை எப்படி மதிக்கிறதுனே தெரியல எனக்கு. இன்னொரு பார்த்தீங்க எப்பயா பார்க்கும்போது என்ன சொன்னா, சீமானை கூட மன்னிச்சு விட்டுறலான்னு தோணும். அவன் பேசும்போது கை தட்டானுங்க பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் கூப்பிட்டு தள்ள கொட்டணும்னு தோணும். அவன் என்ன பேச கை தட்டிட்டு உட்காந்துட்டு. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஈவே ராமசாமியுடைய பெரியார் வந்து என்னுடைய வழித்தோன்றல்னா இன்னைக்கு வந்து மாறி நிற்கிறான். சரி, அதை விட்டுருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதுக்கு சொன்னீங்க நீங்க, இவர் நம்ம ரங்கராஜ் பாண்டே ஒரு முறை அவரை பேட்டி கேட்குறாரு. ஒரு இதில் கேட்கும்போது முஸ்லிம்கள் வந்து தமிழர்களா இல்லையான்ட்டு, உருது பேச உருது மொழி உருதுவை தாய்மொழியாக கொண்டவன் தமிழனாக ஏற்றால் நான் பைத்தியக்காரன், அவன் தமிழ்னு சொன்னா அவன் பைத்தியக்காரன் அப்படின்னு சீமான் தான் சொன்னான். இன்னைக்கு போய் அங்கே உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கா, அவளை போயிட்டு சிறையில் போய் பார்த்துட்டு வர. எனக்கு என்னன்னா இவருக்கு வந்து ஏற்கனவே சொல்லுவாங்க, சீமானுக்கு வந்து எந்த ஒரு சுய சம்பாத்தியமும் கிடையாது. எத்தனை ஒரு பெரிய படம் எடுத்து பெரிய டைரக்டர், ஒரு வெற்றி பெறமான டைரக்டர் அப்படின்னு சொன்னால் அதுவும் கிடையாது. இல்லை ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் நடிகர் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இவருக்கு பணமெல்லாம் எங்கேருந்து வருது இவருடைய வருமானத்துக்கு? அப்போ என்னன்னா என்னுடைய இது எனக்கு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து முழுமையாக விசாரிச்சா, இப்போ இந்த ஜெயிலில் போய் பார்த்துட்டு வந்தார்ல, இவங்க அனைவருமே வந்து ஒரு பெரிய ஒரு சர்வதேச சதிக்குள்ள உட்காந்துருக்கிறவங்க. அல்லுமா ISIS இப்படி அவங்க பின்னாடி போனால் பெருசாக வரும். அந்த சதி வலை சதிகாரர்களுடைய கூட்டணியில திமுக சீமான் போய் இணைந்திருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு வந்துட்டு அந்த அவங்க வீட்டில் போயிட்டு கதறி எழுவுறது கொடுமை. இவன் நடிக்கிறதுக்கு இடமே இல்லாமல் போயிடுச்சு வர வரைக்கும். அவங்க தெம்பா இருக்காங்க. என் வீட்டுக்காரன் வந்து உள்ள போனா எனக்கு வருமானம் வருதுன்ட்டு ஒரு முஸ்லீம் பெண்மணி தைரியமா இருக்கு, தெம்பா இருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, நம்ம இமாம் அலின்னு ஒரு பயங்கரவாதியை வந்து இதுல பெங்களூர்ல கொண்டு வச்சு கொன்னாங்க. கொன்ன உடனே அவனை வந்து அவனுடைய பணத்தை வந்து திருநெல்வேலி கொண்டு வந்தாங்க புதைக்கிறதுக்கு. அப்போ அங்க உள்ள இஸ்லாமிய பெண்கள்லாம் அழுதாங்க உட்காந்துட்டு, ஆயிரம் ஆயிரம் இஸ்லாமிய பெண்கள் நாங்கள் வந்து ஆயிரம் ஆயிரம் இமாம் அலிகளை பெற்று தருவோம்ட்டு. ஏன்னா அவங்க வந்து தயாரா இருக்காங்க, பயங்கரவாதிகள் உற்பத்தி பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு அவங்க போயிட்டு போய் அழுதுட்டு வராங்க. அவங்க சிரிச்சிருப்பாங்க பார்த்துட்டு, மொத்த பைத்தியக்காரன் இங்க வந்து நான் இதை பெற்று தர நான் உட்காந்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவருடைய நோக்கம் என்னன்னா, அவங்ககிட்ட இருந்து மறுபடியும் பணம் ஏதோ வருது இவங்களுக்கு. அப்ப சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல் கரெக்டாக சொல்லி நின்னவன் சொன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. குடிகாரன் கூட ஒரு 2 நாள் கழிச்சு கேட்டால் சொல்லுவான், இது என்ன பேச ஞாபகம் கேட்டா தெரியும் ஞாபகம் இருக்கடா அப்படின்பா. இது அதுவே கிடையாது. சரி இவனை கூட விட்டலாம் பார்த்தா அவனுக்கு கைதட்ட அந்த விசில் அடிச்சா கொஞ்சம் நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேவலம், அதாவது இதுவரை உழைச்சி சாப்பிடாதவன் வந்து கேவலமானவன் தான் சொல்லுவாங்க. ஒரு ஆம்பளையா இருந்தால் உழைச்சி சாப்பிடணும், அதுக்கே துப்பு இல்லை உனக்கு. இன்னொன்று அந்த பெண்மணி ஒருத்தவங்க உண்டு, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி நினைக்கிற நடிகை ஒருத்தர். இவன் எப்பப்போ பேசுறான்னு அப்பப்போ செருப்பு கொண்டு அடிச்சுட்டு போவோம். வெறும் செருப்பு கக்கூஸ்ல செருப்பு முக்கி மூஞ்சில் அடிச்சுட்டு போவோம். என்னடா பேசுறேன் என்னடா பேசுறேன், அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாதவன் இவன் வந்து என்ன செய்யறான், அடுத்து பயங்கரவாதிகளோட தொடர்புல போயிட்டு இருக்கான். இவனை விசாரிச்சா பல உண்மைகள் வெளியே வரும்னு நினைக்கிறேன்.